முப்பதே வினாடியில் நீங்கள் பணத்தை செலுத்தலைன்னா உங்களுடைய புகைப்படத்தை அதை நிர்வாணமாக ஆன்லைனில் அப்லோட் பண்ணிடுவாங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆன்லைன் லோன் சம்பவத்தை பற்றி நம்ம நிறைய வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கோம் நம்ம சேனல்லே வந்து. நீங்களும் ஆன்லைன் லோன் அவேர்னஸ் வீடியோவை நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனால் இது கொஞ்சம் புதுசாக தான் இருக்குங்க. மும்பையில் நடந்த ஒரு ஆன்லைன் லோன் சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். மும்பையில் நடந்த ஒரு சம்பவம் வந்து என்னென்னா, அதாவது இப்போ நம்ம லோன் எடுக்கிறோம், அதை திருப்பி வந்து செலுத்திடுவோம். திருப்பி செலுத்தாமல் இருந்தால் நம்மளுடைய புகைப்படத்தை எடுத்து மார்பிங் பண்ணி அதை நிர்வாணமாக நமக்கே வந்து அனுப்புவாங்க. நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வாட்ஸ்அப், அதாவது நம்மளுடைய மொபைல் ஆக்சஸ் பண்ணிடுவாங்க. நம்ம லோன் அப்ளை பண்ணும்போதே அதில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எல்லாத்துக்குமே அனுப்புவாங்க, வித் ரெஃபரன்ஸ் நம்பருக்கும் அனுப்புவாங்க. இந்த மாதிரி ஈவர் லோனுங்கிற செயலி வந்து மும்பையில் இருக்கிற ஒரு பியூட்டிஷியன் வந்து இந்த ஈவர் லோன் செயலியில் லோன் அப்ளை பண்ணியிருக்காங்க. லோன் அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து திருப்பி சரியாக செலுத்தாத காரணத்தினால அவங்க எடுத்த அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. மேலும் பார்த்திங்கன்னா அதை சரியான முறையில் செலுத்தாதனால அவங்களுடைய புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் அவங்க அந்த நிர்வாண புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இது எப்படி அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா, சோஷியல் மீடியாவில் ப்ரௌசிங் செஞ்சிட்ருக்கும்போது அவங்களுடைய நிர்வாண புகைப்படத்தை அவங்க பார்த்து வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. அது இதனால் நாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போலீஸ்கிட்ட உடனடியாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க சைபர் கிரைமில். அதாவது அந்த your loan செயலி ஆப்ரேட்டர்கள் மீது அது என்னென்ன வழக்குன்னா, இந்திய தண்டனை சட்டம் மற்றும் தகவல் தொழில்நுட்ப படி பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட் ஃபோர் பணம் பறித்தல், ஃபோர் ஒன் நைன் தனிப்பட்ட முறையில் ஏமாற்றுதல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஏமாற்றுதல், ஃபைவ் not six குற்றவியல் மிரட்டல், இந்த மாதிரி கீழே அவங்க வழக்கு பதிவு வந்து செஞ்சுருக்காங்க சைபர் கிரைமில். இது குறித்து பார்த்தீங்கன்னா அந்த சைபர் கிரைம் காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி கடன் செயலியை வந்து கடன் கொடுத்த கடனாளிகள்கிட்ட எப்படியாவது பணத்தை வசூல் பண்ணுறதுக்கு அவங்க எந்த எல்லைக்கும் வந்து போய் இழிவான செயலில் வந்து ஈடுபடுவாங்க. சில சந்தர்ப்பங்களில் பார்த்தீங்கன்னா அந்த லோனால் பாதிக்கப்பட்டவங்க தற்கொலைக்கு கூட வந்து முயன்று வந்து தற்கொலையும் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சூசைட் அட்டம்ப்ட்டும் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து நம்ம லோன் எடுப்பதற்கு நல்லா இருந்தாலுமே அதில் மறைமுக வந்து சிக் சிக்கல்கள் வந்து அதிகமாக வந்து இருக்கும். அதாவது தெரியாமல் வந்து நிறைய நமக்கு ப்ராப்ளம் வந்து வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைனில் இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கக்கூடிய லோன் செயலி வந்து அதிகமாக எங்கே இருக்குன்னா சீனாவில் தான் வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்கும் your loan loan app கூட லண்டனில் வந்து பதிவு செய்யப்பட்டதாக வந்து கூறப்படுது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சந்தேகப்படும்படி ஆன்லைன் லோன் இப்போ இது இருந்துச்சுன்னா அதை தடுப்பதற்கே பார்த்தீங்கன்னா கூகுள் ஆப்பிள் நிறுவனத்தோட போலீஸார் எப்போதுமே பார்த்தீங்கன்னா கான்டாக்டில் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருந்துகிட்டே இருந்தாலுமே இந்த நிறுவனம்லாம் பார்த்தீங்கன்னா வேறொரு பெயரில் வந்து இந்த மாதிரி வேற ஒரு கம்பெனி ஆரம்பித்து மறுபடியும் அவங்களுடைய சித்து விளையாட்டை அவங்க தொடர்கதையாக தொடர்ந்துட்டு தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த சைபர் கிரைம் போலீஸார் வந்து கூறியிருக்கிறாங்க. இதுலேருந்து நாம் என்ன தெரிய வருது என்னென்னா, ஆன்லைன் லோனில் லோன் எடுக்கிறத வந்து மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஒரு வாட்டி எடுத்தால் போதும், அதுக்கப்புறம் நிறைய லோன் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு இதில் அடிக்ட் ஆயிரும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் சூதாட்டம் மாதிரி தான். ஸோ மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம லோன் எடுக்காமல் இருக்கிறதே நல்லது. அன்னோன் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. நம்ம எந்த ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ண இன்ஸ்டால் பண்ணதுமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபோட்டோ, டாக்குமெண்ட்ஸு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மொபைல் ஆக்சஸ் எல்லாமே அவங்க வாங்கிடுவாங்க. மேலும் பார்த்திங்கன்னா நமக்கு வாங்கின கடனோட அதை கட்டுவதற்கு பார்த்திங்கன்னா அதிகமான பணம் வந்து தேவைப்படும். ஸோ நமக்கு வந்து தேவைங்கிறது பார்த்திங்கன்னா வெளியில் கிடைக்காம தான் நம்ம ஆன்லைனில் வாங்குகிறோம். அதனால் நம்ம உள்ளே எடுத்துகிட்டு ஆன்லைன்லேயே எடுத்துகிட்டு வெளியில் கேட்க முடியாது, யார்கிட்டையும் யாருமே தர மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், comment பண்ணுங்கள். வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா comment பாக்ஸில் வந்து தெரிவிங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை comment பாக்ஸில் வந்து தெரிவிங்க. நன்றி.